ராமநாதபுரத்தில் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் கருப்பு துண்டு அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்களின் வாழ்வுரிமை, வாக்குரிமை, வழிபாட்டு உரிமை, அரசியல் சாசனம் தந்துள்ள அனைத்து உரிமைகளையும் பாதுகாத்திட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் பேருந்து பணிமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சலீம் முல்லா கான் தலைமை வகித்தார். மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் தொண்டி சாதிக் பாட்ஷா கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினர். இதில் ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற போராட்டத்தில் தெற்கு மாவட்ட தலைவர் பாவா ராவுத்தர், மேற்கு மாவட்ட தலைவர் ஷேக் அப்துல்லா, கிழக்கு மாவட்ட தலைவர் பட்டாணி மீரான், மத்திய மாவட்ட தலைவர் பிரீமியர் இப்ராஹிம் முன்னிலை வகித்தனர். திமுக சார்பில் ரவிச்சந்திர ராமவன்னி, காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.